ஒரே கொள்கை எதிரி பாஜக மற்றும் அரசியல் எதிரி திமுக என்று தாவேகா மாநாட்டில் விஜய் தெரிவித்தார் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் உள்ள பாரபத்தியில் இன்று நடைபெற்றது இதற்காக பிரம்மாண்டமான மாநாட்டு திரல் அமைக்கப்பட்டது இதில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் குவிந்தனர் இன்று பிற்பகல் மூன்று முப்பது மணி தமிழ் இசையுடன் மாநாடு தொடங்கியது அப்போது மேடைக்கு வந்த தாவேக தலைவர் விஜய் அங்கிருந்த தனது பெற்றோர் எஸ் ஏ சந்திரசேகர் மற்றும் ஷோபா ஆகியோரிடம் வாழ்த்து பெற்றார் பின்னர் மேடையில் இருந்த கட்சியின் மூத்த நிர்வாகிகளுக்கு வாழ்த்து தெரிவித்தார் தொடர்ந்து தொண்டர்களை பார்ப்பதற்காக அமைக்கப்பட்ட முன்னூறு மீட்டர் நீளமுள்ள ராம்பாக்கில் நடந்து சென்று தொண்டர்களை பார்த்து கையசைத்தார் அப்போது சிலர் கட்சியின் துண்டுகளை அவர் மீது வீசினர் மேலும் சிலர் பாதுகாவலர்களின் தடுப்பை மீறி ராம்வாக் மீது ஏறி விஜய்க்கு மாலை அணிவிக்க வந்தனர் ஆனால் விஜய் அந்த மாலைகளை அவர்களுக்கே அணிவித்து திருப்பி அனுப்பினார் பின்னர் மேடையில் வைக்கப்பட்டிருந்த தலைவர்களின் படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய விஜய் அங்குள்ள கம்பத்தில் தாபேகாவின் கொடியை ஏற்றினார் தொடர்ந்து மக்களாட்சி மதசார்பின்மை மற்றும் சமூக நீதியின் பெயரால் மாநாட்டில் கலந்து கொண்ட அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர் நிகழ்ச்சியில் தாவேக்காவின் மதுரை மாவட்ட நிர்வாகிகள் விஜய்க்கு ஜல்லிக்கட்டு காளையை நினைவு பரிசாக வழங்கினர் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தலைமை செயலகத்தின் படத்தை விஜய்க்கு வழங்கினர் பின்னர் தாவேக்க தலைவர் விஜய் பின்பு பேசியதாவது மதுரை என்றாலே நினைவுக்கு வருவது அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் மீனாட்சி திருக்கல்யாணம் சினிமா என்றாலுமே சரி அரசியல் என்றாலும் எனக்கு தலைவர் எம்ஜிஆர் அவரை போன்றவர்தான் விஜயகாந்த் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஏழு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழு போல் இரண்டாயிரத்து இருபத்து ஆறில் தமிழ்நாட்டில் அரசியல் மாற்றம் உறுதியாக நிகழும் இது இந்த ஒற்றை தமிழனின் குரல் அல்ல இது தமிழ்நாட்டின் குரல் நான் அரசியலுக்கு வரமாட்டேன் என்றார்கள் பெயர் அறிவித்தவுடன் பெயரைதானே அறிவித்திருக்கிறார் என்றார்கள் மாநாடு என்று அறிவித்தவுடன் அதனை நடத்தி காட்டட்டும் என்றார்கள் இந்த கூட்டம் ஓட்டுக்காக மட்டுமல்ல ஆட்சியாளர்களுக்கான வேட்டாகவும் மாறும் அரசியல் ஆதாயத்திற்காக நாம் இந்த கட்சியை தொடங்கவில்லை கொள்கையில் என்றும் நமக்கு சமரசமில்லை நமது ஒரே கொள்கை எதிரி பாஜக அரசியல் எதிரி திமுக பாசிச பாஜகவோடு உறவு வைத்துக்கொள்ள கொள்ள ஒன்றும் ஊழல் கட்சி அல்ல இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் எங்களை நம்பி வருபவர்களுக்கு ஆட்சியிலும் பங்கு வழங்கப்படும் அதிகாரத்திலும் பங்கு வழங்கப்படும் இரண்டாயிரத்து இருபத்து ஆறில் திமுக மற்றும் தாவேகாவுக்கு இடையேதான் போட்டி தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிலும் உள்ள குழந்தைகளின் தாய்மாமன் நான்தான் தமிழ்நாடு முழுவதும் நானே வேட்பாளர் என நினைத்து மக்கள் வாக்களிக்க வேண்டும் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் உங்கள் சின்னம் விஜய்தான் தாவே கவிஞர் மத்தியில் எந்த அரசியலும் நுழைய முடியாது உங்களுக்காக உழைக்க வந்துள்ளேன் மக்களை மதிக்கிறேன் மக்களை வழிபடுகிறேன் மக்களுக்கு பணி செய்வதே எனது கடமை சினிமாவில் வாய்ப்பு இழந்த பிறகு அடைக்கலம் தேடி அரசியலுக்கு வரவில்லை படைக்கலத்துடன் அரசியலுக்கு வந்துள்ளேன் தமிழ்நாடு மக்கள் என்னை வீட்டில் ஒருவராக நினைக்கின்றனர் எனவே இந்த மக்கள் கடவுள் எனக்கு கொடுத்த வரம் என பேசினார் எந்த குரலையும் காதலிய போட்டுக்காம மக்களோட குரலை மட்டுமே கேட்டுக்கிட்டு நமக்கு எதிராக கூக்குரல்களையும் சின்னதா ஒரு சிரிப்போடவே கடந்து வந்திருக்கிறோம் இல்லாம நம்ம மாநாட்டில் ஒழிக்கிற இந்த குரல் இந்த ஒற்றை தமிழ் மகனோட குரல் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய குரல் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் ஒழிக்கிற குரல் ஒட்டுமொத்த உலகெங்கும் வாழும் ஒவ்வொரு தமிழ் வீட்டில் இருந்தும் எழும் குரல் இந்த சினிமா என்கிற மாபெரும் கலை ஆயுதத்தின் வாயிலாக சாதி மதம் இனம் பாலினம் மொழி கடந்து இந்த நாட்டின் மூளை முடுக்கெங்கும் ரசிகர்களாக இருந்து தோழர்களாக நம்மோடு பயணிக்க துவங்கியுள்ள அனைவரோடு இணைந்து ஒவ்வொரு மனிதனுக்காக உரிமை குரல் மாநில உரிமைக்காக பெண் உரிமைக்காக சம சமூக நீதிக்காக சம நீதிக்காக மதச்சார்பின்மைக்காக உண்மையா ஒழிக்கிற குரல் அதனால் இந்த குரலுக்கு எதிராக இன்னும் இன்னும் வந்தாலும் ஓங்கி ஒழிக்குமே தவிர ஒரு நாளும் ஓயவே ஓயாது எஸ் இட் இஸ் அன்ஸ்டாப்பபிள் வாய்ஸ் an unstoppable force நம்ம அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி அட இவரெல்லாம் வர மாட்டாரோயா அவரே வரல இவரே வரல இவங்க வரப் போறாரு அப்படினு நிறைய பேர் ஜோசிய சொன்னாங்க அப்புறம் நம்ம கட்சியினுடைய பேர் அறிவிச்சதுக்கு அப்புறம் பேர் தானே அறிவிச்சிருக்காரு மக்கள் கிட்ட பேர் வாங்கணும்ல அதெல்லாம் முடியாதுன்னாங்க அப்புறம் ரொம்ப முக்கியமா மாநாடு மாநாடுலாம் எவ்வளோ பெரிய விஷயம் அதெல்லாம் இவர் ஒத்தால எப்படி பண்ண முடியும் சும்மா பக்கத்தில் புசியானந்தை வச்சுக்கிட்டு மாநாடுல எப்படி நடத்தி காட்ட முடியும் அதெல்லாம் அவங்களால முடியாது அப்புறம் மழை பெஞ்சிரும் மழை பெஞ்சு எல்லாத்தையும் எடுத்துரும் ஏன் என் கூட இருக்கிறவங்களே கூட தான் சொன்னாங்க அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும் இப்ப புதுசா ஒண்ணு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க அது என்னடா ஆட்சியை பிடிக்கிறதெல்லாம் அவ்வளவு ஈஸி இல்லை இல்லையா இப்ப அதெல்லாம் விட்டாங்க இப்ப இங்க வந்துட்டாங்க இவர் நேரம் ஷூட்டிங்ல இருந்தா வருவாரா வந்து ஆட்சியை எப்படி அது எப்படி இவரால் முடியும் அவராலே முடியல இவராலே முடியல அவருக்கு ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் கூட்டம் ஓகேதான் அது எப்படி ஓட்டாமறும் அப்படின்றது இன்னொரு பக்கம் இப்படி கதை திரைக்கதை வசனம் இயக்கம் பாடல்கள் அதனால இந்த அரசியல் ஆய்வாளர்களுக்கு நான் சொல்றதெல்லாம் உண்டே உண்டதான் நல்லா கேட்டுக்கங்க இந்த விஜய் ஏதோ இந்த பல லட்சம் பேர் கூட்டுற கூட்டத்தில் மட்டுமே இருக்கிறாரு அப்படின்னு மட்டும் தப்பு கணக்கு போட்டாதீங்க ஏன்னா நம்மளுடைய இந்த கூட்டம் வெறும் ஓட்டா மட்டும் இல்லைங்க வரப்போற தேர்தலில் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு நாம வைக்க போற வேட்டா நம்மளை கோட்டைக்கு அனுப்பப் போற ரூட்டா இருக்க போது சீக்கிரமாவே தெரிஞ்சுப்பீங்க ஏன்னா கோடிக்கணக்கானவங்களோட ஹார்ட்லயும் வீட்லயும் ஏற்கனவே ஆல்ரெடி உயிரா உணர்வா உறவா இருக்கிறோம் நம்மளுடைய கனெக்ட் எல்லாம் வெறும் மக்களோட மட்டும்தான் நாம யாரு அவங்களுக்கு தெரியும் அவங்க யாரு நமக்கு தெரியும் நாமளும் நம்ம மக்களும் எப்படி இருக்கிறோம்னு எதிரிகளுக்கு நல்லாவே தெரியும் இருந்தாலும் இந்த விஜய் எதுக்குப்பா வந்திருக்கிறாரு இவர் என்ன புதுசா என்ன திட்டம் சொல்லிட்டாரு அப்படின்னு வேற நிறைய கேள்விகள் இந்த சொல்றேன் தெரிஞ்சுக்கங்க குழந்தைகள் பெண்கள் மற்றும் வயசானவங்களோட பாதுகாப்பு உழவர்கள் உழைப்பாளர்கள் நெசவாளர்கள் மீனவர்கள் ஆதரவற்ற முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மூன்றாம் பால் இனத்தவர்கள் இன்னுமீங்க யாருக்கெல்லாம் கவர்மெண்டோட ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் தேவையோ அவங்க எல்லாருக்குமான ஒரு கவர்மெண்ட் அமைக்கிறது தான் நம்ம இலக்கை நான் ஏற்கனவே சொன்னது வெற்றி கழகம் ஏதோ அரசியல் ஆதாயத்துக்காக கொள்கை கோட்பாடுகளோடு தந்தை பெரியார் பெருந்தலைவர் காமராஜர் அண்ணல் அம்பேத்கர் வீரமங்க வேலுநாச்சியார் மக்கள் சேவகர் அஞ்சல எம்மாள் நம்மளுடைய ஐந்து கொள்கை தலைவர்களோட வழிகாட்டுதல்களோடு தொடங்கப்பட்ட கட்சி நம்ம ஸ்டாண்ட்ல எப்பமே ஸ்ட்ராங் இருக்கிறோம் எந்த மாற்றத்துக்கோ எந்த சமரசத்துக்கோ துளி கூட இடமில்லை நம்மளுடைய ஒரே கொள்கை எதிரி பாஜக தான் நம்மளுடைய ஒரே அரசியல் எதிரி திமுக தான் எப்படி நம்மளுடைய ஒரே கொள்கை எதிரி நம்மளுடைய ஒரே அரசியல் எதிரி ஏதோ இந்த அண்டர் கிரவுண்ட் ஆதாயத்துக்காக டீல் போட்டுக்கிட்டு டீல் பேசிக்கிட்டு இந்த அலைன்ஸ் வச்சுக்கிட்டு இந்த ஊரையா மாத்திர கட்சி எல்லாம் நம்ம டிவிக்கே கே கிடையாதுங்க யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த பயமும் கிடையாது மாபெரும் பெண்கள் சக்தி நம்மளோட இருக்கிறாங்க மாபெரும் இளைஞர்கள் சக்தி நம்மளோட இருக்கிறாங்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய சக்தி நம்மளோட நிக்கிறாங்க அப்படி இருக்கும் போது இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்லயும் வாழ்ற நம்ம தமிழ் நெஞ்சங்கள் மட்டும் இல்ல உலகம் பூரா நூற்றுக்கும் மேலான நாடுகள் வாழ்ற நம்ம தாய் தமிழ் உறவுகள் எல்லாருமே என்ன விஜய் விஜய் தளபதி விஜய் தளபதி இப்படி சொந்தம் கொண்டாடுற கோடிக்கணக்கானவங்களோட அன்பும் மாசியும் நம்மளோட இருக்கும் போது இவங்க எல்லாருமே நம்மளோட நிற்கும் போது எதுக்குங்க இந்த பாசிச பாஜகவோட நேரடி கூட்டணியோ இல்ல மறைமுக கூட்டணியோன்னு உறவு வச்சுக்க நாம என்ன உலகமாக ஊழல் கட்சி என்ன நம்மளை பத்தி சின்னதா ஒரு உண்மை ஒண்ணு சொல்லலாமா என்னடா இவரே இவர் வாயால் இப்படி சொல்றாரு யாரும் தவறா நினைச்சுக்க வேணா ஏன்னா இது ஒரு விதத்துல ஒரு ஃபேக்டும் கூட தான் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் நம்ம யார் தெரியும்ல நாம நாம எல்லாருமே சொல்றேன் நாம எல்லாருமே நாம யார் தெரியும்ல இந்தியாவின் மாபெரும் மக்கள் சக்தி கொண்ட ஒரு மகத்தான வெகு ஜன மக்கள் படை அதனால நம்ம தலைமையில நாம் அமைக்க போற இந்த உண்மையான மக்களாட்சிக்கான அச்சாரமாக மாபெரும் மக்கள் அணி அணியணியாக நம்மளோட திரண்டு நிக்கிறப்போ இந்த அடிமை கூட்டணியில சேர வேண்டிய அவசியம் நம்மளுடைய இந்த கூட்டணி சுயமிகழ்ந்த கூட்டணியெல்லாம் இருக்காது கூட்டணியாக தான் இருக்கும் இந்த ஒரு பக்கம் கிட்ட அடிபணிச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் மதச்சார்பற்ற கூட்டணி இந்த மக்களை ஏமாத்துற கூட்டணி நம்ம கூட்டணி இருக்காது நான் இப்பவும் சொல்றேன் நம்மளை நம்பி வரவங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் முருகையாக பங்களிப்பு செய்யப்படும் ஆ உடனே இந்த கேள்விகள்லாம் வரும் அப்ப யார் கூட்டணி யார் வரா யார் போறா இந்த கேள்விகள்லாம் வரும் இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே ஒரு பதில் தான் சஸ்பென்ஸிலே சஞ்சாரம் செய்யுங்க ஆனா ஒண்ணு ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறில் ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே ஒன்று டிவி கே இன்னொன்னு டிஎம்கே இந்த போட்டி எப்படி இருக்க போதுனா இந்த அலையன்ஸ் வச்சு எப்படியாவது நம்ம என்ன இந்த அரத பழைய இந்த மேத்தமேட்டிக்ஸ் அருத்தமேட்டிக்ஸ் இதெல்லாம் வச்சு எப்படியாவது நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களோட அந்த கனவு ஒரு நாளும் சரி இப்ப நம்ம வேற ஒரு ஏரியாவுக்கு கொண்டு வருவோம் எதிர்காலம் வரும் என் கடமை வரும் இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன் மக்கள் அரசியல் என்ற அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா யாருக்கு எதிரானுதான் கேட்கிறீங்க வேற யாரு மறைமுக உறவுக்காரர்களான பாசிச பாஜகவும் பாய்சன் திமுகவும் தான் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே மூணாவது முறையா ஒன்றியத்தோட ஆட்சி அதிகாரத்தை நீங்க தானே கையில் வச்சிருக்கீங்க இல்ல நாங்க தான் கேட்கிறோம் நீங்க ஆட்சிக்கு வந்தது ஒட்டுமொத்த மக்களுக்கும் நல்லது செய்யவா இல்ல நம்மளுடைய இந்த இஸ்லாமிய நண்பர்களுக்கும் இஸ்லாமிய தோழர்களுக்கும் எதிராக சதி செய்யவா மக்களுக்கு உங்ககிட்ட கேட்கறதுக்குன்னு ஏராளமான கேள்விகள் இருக்குது அதனால அவங்க சார்பா அவங்கள ஒருத்தனா அவங்களோட ஒரு உண்மையான ஒரு பிரதிநிதியா அவர்களை மீனவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேருக்கு மேல இலங்கை கடற்படையால தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறாங்க அதை கண்டிக்கிறதுக்காக உங்களை பெருசா எதுவும் சொல்லல மட்டும் செஞ்சு கொடுங்க எங்களுடைய மீனவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக இந்த கச்ச தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க அது போதும் உங்களுடைய அடுத்து உங்களுடைய இந்த முரட்டு பிடிவாதத்தால நீங்க நடத்துற இந்த நீட்டு தேர்வு அதனால இங்க என்னென்ன நடக்குதுன்னு சொல்றதுக்கே மனசு வலிக்குது அதனால அந்த நீட்டு தேர்வு தேவையில்லைன்னு அறிவிச்சிருங்க அது போதும் செய்வீர்களா திரு நரேந்திரபாய் தாமோதர் மோடிஜி அவர்களே